அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 114 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 115வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக கண்டு அரபி இலக்கணத்தை நாம் முழுமையாக வழங்குவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஜியாதத்துல் பா ஃபி ஹபரி லைஸ வமா. லைஸ இன்னும் மாவுடைய ஹபரிலே பா அதிகமாகுதல் என்ற பாடத்தை நாம் கடந்த பாடத்தில் தெளிவாக பார்த்தோம். இன்னும் லைஸவுடைய ஹபரிலே பா ஜர்ரு செய்யக்கூடிய அந்த ஹர்ஃப் இருக்கிறதுல ஹர்ஃபு ஜர் பா, அந்த பா அதிகமாகும். அதுக்கு அர்த்தம் வைக்க தேவையில்லை. அப்ப எதற்காக கொண்டு வருகிறார்கள்? அந்த வாசகத்தை உறுதிப்படுத்துவதற்காக. அதே போல் அந்த பா ஜர்ரு செய்யும். ஆனால் அது ஜர்ரு செய்தாலும் ரஃப்லில் வார்த்தை ஜர்ரு செய்யும். ஆனால் அந்த நிலைமை நசபுடைய நிலைமைதான் என்பதையெல்லாம் நாம் கடந்த பாடத்தில் தெளிவாக கண்டோம். அதனுடைய பயிற்சிகள், சில பயிற்சிகளை கடந்த பாடத்தில் கண்டோம். வாருங்கள், தொடர்ந்து அதனுடைய பயிற்சிகளை இன்று காண்போம். மூன்றாவது, அப்ப என்னது இன்னைக்கு எத்தனாவது பயிற்சி? மூணாவது பயிற்சி என்று காண இருக்கிறோம். இப்ப மூணாவது பயிற்சி என்ன? ல வை ஃபில் அமாக்கினில் ஹாலியதி, காலியான இடங்களிலே வை. அப்ப காலியான இடங்கள் இங்க கொடுத்திருக்காங்களே, இதுதான் காலியான இடங்கள். அந்த காலியான இடங்களிலே நீ என்ன செய்? வை. அஹ்பாரன் ஹபர்களை வை. லி லைச, லைசவுக்கு லில் லைச, லைசவுக்குரிய ஹபர்களை வை. வமன் நாஃபியத்தி, நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய
மாவிற்குரிய ஹபர்களை
வை. வ ஹாத்திஹா, இன்னும் அந்த ஹபர்களுக்கு கொண்டு வா. மர்ரத்தன் ஒரு முறை, அந்த ஹபர்களை ஒரு முறை கொண்டு வா. மக்ரூனத்தன் பில் பா இஸாஇததி, அதிகமான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஒரு முறை அந்த ஹபர்களை கொண்டு வா. வமர்ரத்தன் இன்னொரு முறை வைர மகரூனத்தின் பிஹா, அந்த அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்படாததாக கொண்டு வா. இப்ப ஹபர்களை எல்லாத்துலயும் வச்சிடணும். லைசாவுடைய ஹபரை என்ன செய்யணும்? அதே போல மாவுடைய ஹபரை எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? நம்ம கொண்டு வரணும். அது ஒரு வாட்டி பா வச்சு எழுதணும், இன்னொரு வாட்டி பா இல்லாம எழுதணும். அவ்வளவுதான் என்னது இந்த தம்ரீனுடைய பயிற்சி. வாருங்கள், அந்த அர்த்தங்கள், அதே போல் அந்த ஃபில் இன் the blanks, அந்த கொடுக்கப்பட்ட இடங்களை நிரப்பி அதுக்கான பாவை வைத்து ஒரு முறையும் பா இல்லாமல் ஒரு முறையும் பார்ப்போம். சரியா? இப்ப பாருங்க, இங்க எல்லாத்துலயும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? இல்ல ஹபர் கொண்டு வந்துட்டோம். அதே போல் இதுல எல்லாம் பா இல்லாமல் ஒரு முறையும் பாவை கொண்டு ஒரு முறையும் என்ன செஞ்சிட்டோம்? நம்ம எழுதிட்டோம். சரியா? பாருங்க.
மா நவாஃபிதுல் ஹுஜ்ரதி, இங்க ஹா வந்திருக்கு, வரக்கூடாது. சரியா? மா நவாஃபிதுல் ஹுஜ்ரதி மஃப்தூஹதன், அறையின் ஜன்னல்கள், நவாஃபிதுனா என்னது? ஜன்னல்கள் பன்மை. இப்ப அறையின் அறைகள் திறக்கப்பட்டதாக இல்லை. அது பா இல்லாம எழுதுனோமா? இப்ப பாருங்க, மா நவாஃபிதுல் ஹுஜ்ரதி அறையின் ஜன்னல்கள் பி மஃப்தூஹத்தின் திறக்கப்பட்டதாக இல்லை. இந்த பா ஜாயிதா தானே, அதனால அர்த்தம் வைக்க தேவையில்லை. அது திறக்கப்பட்டதாக இல்லை. மல் அஜலத்து அவசரம், ஃபில் உமூரி காரியங்களிலே அவசரம் என்பது என்னவாக இல்லை? முஸ்தஹப்பத்தன் விரும்பத்தக்கதாக இல்லை. இப்ப விரும்பத்தக்கதாக இல்லை. அப்ப பா இல்லாம எழுதிட்டோமா? ஹர்ஃபு ஜர் இல்லாம இங்க பாருங்க, மல் அஜலத்து ஃபில் உமூரி விஷயங்களிலே அவசரம் என்பது பி முஸ்தஹப்பத்தின் விரும்பப்பட்டதாக விரும்பத்தகுந்ததாக இல்லை. அடுத்து பாருங்க, லைசத்தில் ஐயாமு முஸ்தகிரத்தன் அந்த நாட்கள் நிலையானதாக, நாட்கள் என்பது நிலையானதாக ஒரே மாதிரி இருக்கக்கூடியதாக இல்லை. அப்ப நாட்கள் நிலையானதாக இல்லை. இப்ப பா இல்லாம இங்க பாருங்க, லைசத்தில் ஐயாமு பி முஸ்தகிரத்தின், அப்ப நாட்கள் நிலையானதாக இல்லை. லைச ருகூபுல் ஹைலி சாபன் குதிரையில் வாகனிப்பது கஷ்டமானதாக இல்லை. லைச ருகூபுல் ஹைலி பி சுஅபின் குதிரையில் வாகனிப்பது கஷ்டமானதாக இல்லை. லைச கர்லு ஷஅரி யசீரன் முடியை வெட்டுவது கத்தரிப்பது யசீரன் லேசானதாக இல்லை. லைச கர்லு ஷஅரி பி யசீரின் முடியை கத்தரிப்பது லேசானதாக இல்லை. லைச மவாஇது துஆமி ஷஹியத்தன் அப்ப உணவின் மேஜைகள், மா இதான தட்டுகள் மேஜைகளுக்கு சொல்லுவாங்க. இப்ப உணவின் மேஜைகள் இல்லை.
ஆசை கொள்ளப்படக்கூடிய.
லைச மவாஇது துஆமி பி ஷஹியத்தின் உணவு தட்டுகள் உணவின் தட்டுகள்
ஆசை கொள்ளப்படக்கூடிய.
இல்லை. லைச ஜவ்வு மிஸ்ர, லைச ஜவ்வு மிஸ்ர பாரிதன் எகிப்தின் வானிலை குளிரானதாக இல்லை. லைச ஜவ்வு மிஸ்ர பி பாரிதின் எகிப்தின் வானிலை குளிரானதாக இல்லை. அடுத்து மா ஹனானுல் உம்மி மஃபூதன் தாயின் அன்பு இழக்கப்பட்டதாக இல்லை. மா ஹனானுல் உம்மி பி மஃகூதின் தாயின் அன்பு இழக்கப்பட்டதாக இல்லை. அப்ப இதெல்லாம் பா வச்சு எழுத சொன்னாங்க, எழுதியாச்சு. இங்க பா இல்லாம எழுத சொன்னாங்க, எழுதியாச்சு. சரியா? இப்ப பாருங்க, நான்காவது பயிற்சியை பார்ப்போமா? இப்ப நான்காவது பயிற்சியை பாருங்க. இப்ப நம்மளுக்கு என்ன, நம்மளே உருவாக்க சொல்லுவாங்க. அதான் நான்காவது பயிற்சி. நல்லா கவனிங்க. நான்காவது, அதுல முதலாவது கொஸ்டின் என்ன? கௌவின் சலாச ஜுமலின், மூன்று வாசகங்களை உருவாக்கு. யகூனு இஸ்மு லைச ஃபி குல்லி மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலையும் லைசவுடைய இஸ்மு ஆகும் முசன்னன் இரட்டிப்பாக்கப்பட்டதாக இருக்கும். அப்ப மூணு ஜும்லா உருவாக்கணுமா? அது லைசவுடைய லைச வச்சு உருவாக்கணும்னு அப்ப இதுலயே சொல்ல வரேன். இப்ப லைசாவுடைய இஸ்மு எப்படி இருக்கணுமா? அதுல தஸ்னியாவா இரட்டிப்பாக்கப்பட்ட இருமையா இருக்கணுமா?
வல் ஹபரு, இன்னும் ஹபர் மக்ரூனன் பில் பா இஸாயிதத்தி, அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஹபர் இருக்குமே, அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. இப்ப லைசாவோட இஸ்மு அந்த மூன்று வாசகங்கள் ஒவ்வொன்றிலேயும் லைசாவோட இஸ்மு இரட்டிப்பாக்கப்பட்டதாகவும் இன்னும் ஹபரு அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாகவும் ஆகுமே, அத்தகைய மூன்று வாசகங்களை நம்ம உருவாக்க போறோம். சரியா? அப்ப ரெண்டாவது பாருங்க, கவ்வின் சலாச ஜுமலி, மூன்று வாசகங்களை உருவாக்கு. யகூனு இஸ்மு லைச, லைசோடு இஸ்மாகும், ஃபி குல்லிம் மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலேயும் லைசாவோட இஸ்மாகும். ஜம்அ முஅன்னஸின் சாலிமன், சாலிமாக இருக்கக்கூடிய நிலையில் ஜம்மு முஅன்னஸ் பெண்பாலுடைய பன்மை. சாலிம்னா நம்மளுக்கு தெரியும், அதாவது ஒரு ஒருமையை நம்ம பன்மையாக ஆக்கும் பொழுது, ஒரு முஃப்ரதை ஜம்மாக நம்ம ஆக்கும் பொழுது அந்த முஃப்ரதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் வாவ் நூன் சேர்த்தோம் என்றால், அதே முஅன்னஸாக இருந்தால் அலிஃப் தா சேர்த்தோம் என்றால், அந்த முஃப்ரதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல், இப்ப முஸ்லிமத்துன், அப்ப அந்த முஸ்லிமத்துன்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இறுதியில் அலிஃப்தா முஸ்லிமாதுன் அப்படின்னு கடைசியில முஸ்லீம் நடுவில் எதுவுமே மாறல, கடைசியில தானே மாத்தணும், அந்த பெண்பால் கடைசியில அலிஃப்தா சேர்த்தோம். அப்ப ஒருமை எதுவுமே மாறாம இறுதியில் மட்டும் மாறினால், அதுக்கு பன்மை எடுக்கும்போது இறுதியில் மட்டும் மாறினால் அதான் ஜம்மு முஅன்னஸ் சாலிம். சாலிமான நிலையில் முஅன்னஸுடைய ஜம்மு அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலையும் லைசாவுடைய இஸ்மு இருக்கும். எப்படி லைசாவுடைய இஸ்மு எப்படி இருக்கும்? ஜம்மு முஅன்னஸாக இருக்கும், ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக இருக்கும். ஜம்மு முஅன்னஸ் சாலிமுடைய விளக்கம் சொல்லிட்டோம் அல்லவா? அடுத்து பாருங்க, வல் ஹபரு, இன்னும் ஹபர் ஆகும் மக்ரூனன் பில் பா இஸாயிதத்தி, அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஹபர் ஆகுமே, அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. அப்ப இதுல இஸ்மு எப்படி இருக்கணும்? ஜம்மு முஅன்னஸ் சாலிம். அப்ப பன்மை, பெண்பால் பன்மை சாலிமானது, அதாவது இறுதியில் மட்டும் மாற்றம் வரக்கூடியது. அதே போல் ஹபரு அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய மூணு வாசகங்கள் எழுதணும். மூணு, கவ்வின் சலாச ஜுமலின், மூன்று வாசகங்களை உருவாக்க. யகூனு இஸ்மு மன் நஃபியதி, நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய மாவுடைய இஸ்மு ஆகும். ஃபி குல்லி மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஆகும். ஜம்அ முதக்கரின் சாலிமன், சாலிமான நிலையில் ஜம்மு முதக்கராக அந்த ஒவ்வொரு வாசகத்திலேயும் நஃபி செய்யக்கூடிய அந்த மாவுடைய இஸ்மா ஆகும். வல் ஹபரு, இன்னும் ஹபர் ஆகும். மக்ரூனன் பாய் ஜாயிதத்தி, அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஹபர் ஆகும். இப்ப ஹபரு எப்பவும் போல அதிகப்படியான பாவை கொண்டு இணைச்சிருக்கணும். இஸ்மு எப்படி இருக்கணும்? ஜம்மு முதக்கர் சாலிம். அப்ப முதக்கர்னா ஆண்பால் பன்மை, சாலிம்னா இறுதியில் மட்டும் மாறும். முஃப்ரதை நம்ம ஒருமையை அறிவிக்கக்கூடிய அந்த வார்த்தையை நாம் பன்மையாக ஆக்கும் பொழுது அந்த ஒருமையுடைய வார்த்தை இப்ப முஸ்லிமுன், அந்த ஒருமை எதுவுமே மாற்றம் அடையாமல் அதுல கடைசியில் மட்டும் வாவுனூன் என்று சேர்த்தால் முஸ்லிமூன என்று கடைசியில் மட்டும் மாற்றம் வந்தால் அதுதான் ஜம்மு முதக்கர் சாலிம்.
அப்ப அந்த ஒரு ஜம்மு முதக்கர் சாலிம் மாவுடைய இஸ்மா கொண்டு வரணும், ஹபராக அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக கொண்டு வரணும். சரியா? அப்படி ஒரு 3 வாசகங்கள் நம்ம என்ன செய்யணும், எழுதணும். நான்காவது, கவ்வின் சலாச ஜுமலின், 3 வாசகங்களை நீ என்ன செய், உருவாக்கு. யகூனு இஸ்மு மன் நாஃபியதி, நஃபி செய்யக்கூடிய மா உடைய இஸ்மு ஆகும். ஃபி குல்லி மின்ஹா, அந்த 3 வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலும் நஃபி இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த மாவுடைய இஸ்மு இஸ்ம இஷாரத்தின் லி ஜமாஅத்தில் இனாசி, பெண்பால் பன்மைக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு பெயர் சொல்லாக அந்த 3 வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலேயும் நஃபி செய்யக்கூடிய மாவுடைய இஸ்மு ஆகுமே. அத்தகைய 3 வாசகங்களை உருவாக்கு. அப்ப நஃபி செய்யக்கூடிய அந்த நாஃபியாவுடைய மாவுடைய இஸ்மு எப்படி இருக்கணும்னா இஸ்மு இஷாராவா இருக்கணும். ஹாதா ஹாதிஹி நம்ம படிச்சிருக்கோம்ல, அந்த இஸ்மு இஷாரா வரணும். ஆனா பொதுவான இஸ்மு இஷாரா இல்ல. எதை சுட்டி காட்டக்கூடிய இஸ்மு இஷாரா? பெண்பால் பன்மையை சுட்டி காட்டக்கூடிய இஸ்மு இஷாரா. வேற எந்த இஸ்மு இஷாரா பெண்பால் ஒருமை, ஆண்பால் ஒருமை, ஹாதா ஹாதிஹி இப்படிலாம் இல்லாம பன்மையை குறிக்கக்கூடிய அந்த இஸ்மு இஷாராவாக இஸ்மு ஆக வேண்டும். வல் ஹபரு மக்ரூனன் பில் பா இஸாயிததி, இன்னும் ஹபர் ஆக வேண்டும், ஆகுமே. எப்படி ஆகும்? அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஹபர் ஆகுமே. அத்தகைய 3 வாசகங்களை உருவாக்கு. அப்ப இஸ்மு இஷா மாவுடைய இஸ்மு இஸ்மு இஷாராவாக ஆக வேண்டும். அதாவது பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய இஸ்மு இஷாராவாக ஆக வேண்டும். ஹபரு அதிகப்படியான பாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஆகுமே. அத்தகைய 3 வாசகங்கள் நம்ம என்ன செய்யணும், எழுதணும். ஆக மொத்தம் 3 3 மொத்தம் 12 வாசகங்கள் நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப நம்ம சொல்ல போறோம். சரியா? இப்ப வாருங்கள், இதோடைய பதிலை நாம் என்ன செய்வோம், கீழே பார்ப்போமா? பாருங்க. அப்ப ஒண்ணு ஒண்ணா பாருங்க. லைச தாலிபானி பி மௌஜூதைனி, 2 மாணவர்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக இல்லை. அப்ப இஸ்மு இரட்டிப்பா இருக்கணும்னாங்க, அதே போல சபர்ல பா வரணும்னாங்க. எல்லாத்துலயும் பா வச்சு எழுதியாச்சு, எல்லாமே இரட்டிப்பா இருக்கா? ஓகேவா? பாருங்க, 2 மாணவர்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக இல்லை. லைசல் ஆமிலானி பி காயிபைனி, 2 உழைப்பாளர்கள் பி காயிபைனி மறைந்தவர்களாக இல்லை. லைசல் முசாஃபிரானி பி ஆயிதைனி, 2 பிரயாணிகள் மீளக்கூடியவர்களாக இல்லை. அப்ப இது முடிஞ்சிருச்சா? அடுத்து பாருங்க, பெண்பால் பன்மை கொண்டு வர சொன்னாங்க. அது பெண்பால் சாலிம், ஜவு முதக்கர் சாலிம். இப்ப முஅல்லிம், இதுதான் ஒருமை. இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் வரல. கடைசியில தான் என்ன வந்திருக்கு, அலிஃப் தான் மாற்றம் வந்திருக்கு பன்மை எடுக்கும் பொழுது. அதே போல் தான் எல்லாத்திலும் கடைசியில தான் என்ன வந்திருக்குது, மாற்றம் வந்திருக்கே தவிர நடுவில் எந்த ஒரு மாற்றமும் வரவில்லை. அதே போல ஜம் ஹபர் எப்படி இருக்கணும், பாவை கொண்டு இணைக்கப்பட்டதா இருக்கணும். எல்லாத்துக்கும் பா இருக்கு. பாருங்க, லைசத்தில் முஅல்லிமாத்து, ஆசிரிய பெண்கள், பெண்கள் ஆசிரியைகள், பெண் ஆசிரியைகள் இல்லை. என்னது சோம்பேறிகளாக, பி கசூலாத்தின் சோம்பேறிகளாக இல்லை. லைச தபீபாத்து, தபீப்னா மருத்துவ பெண்கள், பெண் மருத்துவர்கள் இல்லை. பி காசியாத்தின், காசியாத்னா இரக்கமற்றவர் அப்படின்னு, காசினா இரக்கமற்றவர் சொல்லுவாங்க. இப்ப இரக்கமற்றவர்களாக இல்லை. லைசத்தி தாலிபாத்து பி ஃபாஹிமாத்தின், இப்ப மாணவிகள், தாலிபத்துனா யாரு? மாணவிகள், ஃபாஹிமாத்தின் விளங்கக்கூடியவர்களாக இல்லை. சரியா? இப்ப அடுத்து ஜம்மு முதக்கர் சாலிம் முன்னஸ் முடிச்சாச்சு. இப்ப ஜம்மு முதக்கர் சாலிம் இறுதியில் மட்டும் மாற்றம் வரும். இப்ப முஹந்திஸ் என்பதுதான் ஒருமை. இப்ப இறுதியில் மட்டும் வாவ்நூன் சேர்த்து என்ன செஞ்சிருக்காங்க? பன்மை எடுத்திருக்காங்க. எல்லாத்துலயும் அதே மாதிரிதான் வாவ்நூன் கடைசியில மட்டும் சேர்த்து ஒருமை வரக்கூடிய முஃப்ரதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இறுதியில் மட்டும் மாற்றம் வந்திருக்கு. அதான் ஜம்மு முதக்கர் சாலிம். அதே போல் இஸ்மு கொண்டு வந்திருக்காங்க. கபர் பாவை கொண்டு சேர்க்கணும்னாங்க, அதே மாதிரி பாவை வச்சு எழுதியாச்சு. சரியா? அப்ப பாருங்க, மல் முஹந்திசூன. அப்ப முஹந்திஸ்னா யார் என்றால் பொறியாளர்கள், இன்ஜினியர்கள். சரியா? அப்ப மல் முஹந்திசூன பொறியாளர்கள் இல்லை. பி முஹ்மிலீன, அப்ப முஹ்மிலீன அலட்சியமானவர்கள் அர்த்தம். இப்ப அலட்சியமானவர்களாக பொறியாளர்கள் இல்லை. அடுத்து மல் முஅல்லிமூன, முஅல்லிம்னா ஆசிரியர், முஅல்லிமுனா ஆசிரியர்கள். முகஸ்ஸிரீன பி முகஸ்ஸிரீன குறையுடையவர்களாக இல்லை. மல் முஃமினூன இன்னும் முஃமின்கள் இல்லை. பி முசிர்ரீன, எப்படி படிக்கணும்? பி முசிர்ரீன பிடிவாதமாக செய்பவர்களாக இல்லை. இஸ்ரார்னா பிடிவாதமா செய்வது. அலா மஅசியத்தின் பாவத்தின் மீது பிடிவாதமாக இருப்பவர்களாக இல்லை. இப்போ முஃமின்கள்னா ஈமான் கொண்ட விசுவாசிகள், ஈமான் கொண்டவர்கள் பாவத்தின் மீது பிடிவாதமாக செய்யக்கூடியவர்களாக இல்லை. அப்ப மூணு உதாரணம், மூணு வாசகம் அமைச்சாச்சா? அடுத்த ஒரு மூன்று வாசகம் என்ன சொன்னாங்க? இஸ்ம இஷாரா கொண்டு வர சொன்னாங்க. இந்த ஹா உலா இருக்கு பாருங்க, இது என்னது? பெண் பாலு பன்மைக்கு வரக்கூடிய ஒரு என்னது இஸ்ம இஷாரா. சரியா? இது ஆண் பாலுக்கும் வரும், பெண் பாலுக்கும் யூஸ் பண்ணலாம். அதனாலதான் என்ன செஞ்சிருக்காங்க, இதை கொண்டு வந்துள்ளார்கள். அதை வைத்து மூன்று வாசகம் அமைக்க சொன்னாங்கல்ல, அதனாலதான் என்ன செஞ்சிருக்காங்க, மூணு வாசகம் இஸ்ம இஷாரா இஸ்மா வந்திருக்கு. அதே போல ஹபர் எப்படி இருக்கணும், பாவை கொண்டு இணைந்திருக்கணும்னாங்க. அது மூணுத்துலயும் பாவை வைத்து இணைத்து வாசகத்தை அமைச்சாச்சு. பாருங்க, மா ஹாஉலா இல் ஃபாத்திமாத்து. இப்ப மா ஹாஉலா இல் ஃபாத்திமாத்து, இந்த ஃபாத்திமாக்கள். இப்ப ஃபாத்திமானா ஒரு ரெண்டு மூணு ஃபாத்திமா இருப்பாங்க போல, அவங்கள சேர்த்து சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்க, ஃபாத்திமாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாத்திமாக்கள் இல்லை, இந்த ஃபாத்திமாக்கள் இல்லை. நம்ம என்ன சொல்றோம், இதுவா சொல்றோம், பி அலீலாத்தின் நோயாளிகளாக இல்லை. இந்த ஃபாத்திமாக்கள் நோயாளிகளாக இல்லை. ஏன்னா ஃபாத்திமான்ற நிறைய பேருக்கு பேர் வைக்கும் போது என்ன செய்வாங்க, சேர்த்து தானே வைப்பாங்க. அப்படி மொத்தமா சொல்லும் போது பேரை சொல்லி சொல்றது, இந்த ஃபாத்திமாக்கள் நோயாளிகளாக இல்லை. ஆஹா உலா இல் ஆமிலாத்து, அப்ப இந்த தொழிலாளர்கள் பி நஷீதாத்தின் சுறுசுறுப்பானவர்களாக இல்லை.
மா ஹா உலா இல் ஃபதயாத்து, அப்ப பெண் தொழிலாளர்கள், ஆமிலாத்னா பெண் தொழிலாளர்கள் சுறுசுறுப்பானவர்களாக இல்லை. இங்க பாருங்க, மா ஹா உலா இல் ஃபதயாத்து, இந்த வாலிப பெண்கள். இப்ப இந்த பெண் தொழிலாளர்கள் அதெல்லாம் ஹா உலாயின் இஸ்மிஷான வந்திருக்குல்ல, இந்த வாலிப பெண்கள் எப்படி இல்லை? பி முஹ்தி ஆத்தின், தவறிழைப்பவர்களாக இல்லை. அப்ப எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி 12 வாசகங்கள் அமைச்சாச்சா? வாருங்கள், இப்பொழுது அடுத்த பயிற்சியை காண்போம். இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, கடைசியா இறுதியில் என்ன செய்வாங்க? ஏராபுக்கு பயிற்சி வழங்குவாங்கல்ல, அதே போல் இங்கேயும் ஏராபுக்கு பயிற்சி வழங்குறாங்க பாருங்க. அம்சா முதலாவது நமூதஜுன் எடுத்துக்காட்டு, ஒரு எடுத்துக்காட்டு அவங்களே சொல்லி எடுத்துக்காட்டிட்டு அதுக்கப்புறமா பயிற்சி வழங்குவாங்க. மா பாதிலுல் மஅரூஃபி பிமக்ரூஹின், நற்காரியத்தை செலவு செய்பவர் பிமக்ரூஹின் வெறுக்கப்படக்கூடியவர்களாக இல்லை. நற்காரியத்தை செய்பவர் வெறுக்கப்படக்கூடியவராக இல்லை. இப்ப இதுக்கு எப்படி நம்ம என்ன செய்யணும், யாரா வழங்கணும்னு சொல்லி தராங்க பாருங்க. மா என்பது ஹர்ஃபு நஃபியின், இல்லை என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஹர்ஃப் ஆகும். யஅமலு அமல லைச, லைசோடைய அமலை அமல் செய்யுமே அத்தகைய நஃபியுடைய ஹர்ஃப் ஆகும். இப்ப நஃபினா இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கும். லைசோடைய அமல் அமல் செய்யும்னா இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் லைச செய்யும். அதே போல இந்த மாவும் இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செய்யும். அதே அமலை இதுவும் செய்யும். ஒஹுவ மபுனியும் அல சுகூனி, இன்னும் இந்த மா என்ற ஹர்ஃப் ஆகிறது சுக்குனின் மீது மபுனியாகும். ஏன்னா அலிஃப் வந்துருச்சுல, அலிஃப்னா சுக்குன் தான் வரும், அதனால சுக்குனின் மீது மபுனியாகும். அது முன்னாடி வரக்கூடிய ஆமில் மூலம் இதுல எந்த ஒரு மாற்றம் ஏற்படாது. பாதிலு, அப்ப மா வந்து அமல் செய்கின்ற லைச மாதிரி. இப்போ பாதிலு என்னது? இஸ்மு மா மர்ஃபூஉன், இது பாதிலுன்றது மாவுடைய இஸ்மாகும். இப்போ இஸ்முக்கு என்னதான் வரும்? ரஃபா தானே. லைசாவுடைய இஸ்முக்கு ரஃபா வரும். அதே போல மாவோடைய இஸ்முக்கும் ரஃபா தான் வரும். அதான் சொல்றாங்க மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அதுக்கு என்ன அடையாளம் கொடுத்தோம்? லம்மு தானே கொடுத்தோம். அதான் வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த பாதில் என்ற இந்த இஸ்ம மாவாகிறது முலாஃபுன், முலாஃபாக இருக்கிறது. அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரப்போகுதுன்னு அர்த்தம். சரியா? பாருங்க, அல் மஅரூஃபி என்பது முலாஃபுன் இலைஹி. இப்போ முலாஃப் இலைஹியாக இருக்கு. அப்போ முலாஃப் போயிருச்சு, இந்த மஅரூஃபி என்பது முலாஃப் இலைஹி ஆகும். இப்போ முலாஃப் இலைஹிக்கு என்ன யாராபு? ஜர்ரு தானே. இப்போ மஜ்ரூருன்னு வரணும். சரியா? இப்போ மஜ்ரூர்னு இங்க வரணும். பி மக்ரூஹின், இப்போ வெறுக்கப்பட்டதாக இல்லைன்னா அதுக்கு என்ன யாராவது பார்ப்போமா? அல் பாஉ என்பது இந்த பா இருக்குல்ல, ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய ஒரு ஹர்ஃபாகும். ஜாயிதுன் அதிகப்படியான ஜர்ருடைய ஹர்ஃபாகும். ஜாயிதுன்னா என்னது? அதிகப்படியான. இப்போ அதிகப்படியான ஜர்ருடைய ஹர்ஃபாகும். மக்ரூஹின் படிச்சோம்ல, மக்ரூஹ் என்றால் அதுக்கு என்ன யாராப்? ஹபருமா, மாவுடைய ஹபராகும். அப்ப நம்ம முன்னாடியே இந்த பாடத்துல முக்கியமே இந்த ஏராப் தான். ஏன் பா அதிகப்படியா வரணும்ல, அதனாலதான் இந்த பா என்னது? அதிகப்படியான ஹர்ஃபு. சரியா? அதே போல மக்ரூஹின் என்பது ஹபரு மா, மாவுடைய ஹபர் ஆகும்.
மஜ்ரூருன் இன்னும் ஜர்ரு செய்யப்பட்டதாய் இருக்கும். ஏன்னா லஃபுல் நம்ம சொன்ன வார்த்தையில ஜர்ரு செய்யும், பா வந்துட்டனால இதுக்கு ஜர்ரு வரும். சரியா? ஆனா ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். லஃப்லன் வார்த்தையில் அது என்ன செய்யப்படும்? ஜர்ரு செய்யப்படும். பிமக்ரூஹின் என்ன செய்வோம்? ஜர்ருடைய ஹாலத்துல அதோடைய அடையாளம் தான் கொடுப்போம். ஆனா மன்சூபுன் தக்தீரன் உள்ளுக்குள் நசவு செய்யப்பட்டதாக இருக்கும். வெளியே பார்க்கும்போது ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கும். ஆனா இது மொத்தமும் உள்ளுக்குள் எப்படி ஜர்ரு செய்ய நசபு செய்யப்பட்டதா இருக்கும். சரியா? இந்த பா வந்துட்டனால வார்த்தையில நம்ம என்ன செய்யறோம்? ஜர்ரு செய்யறோம், அதோட அடையாளம் கொடுக்குறோம். ஆனா உள்ளுக்குள்ள இது என்னதான்? லைச மாவுடைய ஹபர் தானே. மாவுடைய ஹபருக்கு நசபு தானே. எப்படி லைசாவுடைய ஹபருக்கு நசபோ அதே போல மாவுடைய ஹபருக்கும் நசபு தான். அப்ப இதுக்கும் என்னதான் நசபுடைய அடையாளம் தான் வரணும். ஆனா பா வந்துட்டனால வெளியில மட்டும் ஜர்ருடைய அடையாளம் கொடுத்துட்டோம். சரியா? இப்ப முடிஞ்சிருச்சு. ஒரு உதாரணம் காட்டிட்டாங்க எடுத்துக்காட்டாக. இப்ப நம்ம என்ன செஞ்சிட்டோம்? அதற்கான பயிற்சியை பார்ப்போம். பா இரண்டாவது அரிபில் ஜுமலலாத்தியத்தை பின்வரும் வாசகங்களுக்கு யாரா பலங்கு. முதலாவது மல் அசது பி கசீரில் வஸ்பதி, சிங்கம் இல்லை. எப்படி இல்லை? பி கசீர் வஸ்பதி, தாவுவது குறைவானதாக இல்லை. கசீர்னா குறைந்தது, வஸ்பத்னா தாவுவது, தாவுவது குறைந்ததாக இல்லை. இப்ப சிங்கம் பாய்வது தாவுவதெல்லாம் என்னது? லைட்டாக தான், ரொம்ப தூரமா தாவும். அப்ப குறைவாக தாவுவதாக சிங்கம் இல்லை. இரண்டாவது மா சாக்கா நஆமதி பி கசீரதைனி, நஆமத்னா நெருப்புக்கோழி, நெருப்புக்கோழியோட இரண்டு கால்கள் இல்லை. பி கசீரதைனி குட்டையானதாக இல்லை. அப்ப நமக்கு தெரியும் நெருப்புக்கோழி எவ்வளோ, நெருப்புக்கோழியே ரொம்ப உயரமானது தான். அதோட கால் மட்டுமே நம்ம ஹைட்டுக்கு இருக்கும் போல, அவ்வளோ பெருசா இருக்கும். அதான் சொல்றாங்க நெருப்புக்கோழியின் இரண்டு கால்கள் என்னவாக இல்லை? குட்டையானதாக இல்லை. மூன்றாவது லைசத்தில் ஜாஹிலாத்து பி முஹ்தரமாத்தின், அறிவிலிகள் மடமை பெண்கள், மடமை பெண்கள் இல்லை. பி முஹ்தரமாத்தின் சங்கையாக்கப்படுபவர்களாக இல்லை. லைசல் புகாத்து பி மஹ்பூபீன, வரம்பு மீறுபவர்கள் பிரியம் கொள்ளப்படுபவர்களாக இல்லை. இதோட அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள் இவங்களுக்கு கேட்ட மாதிரி யாராவது இப்ப பார்ப்போமா? இப்ப பாருங்க, இப்ப பயிற்சி 5 பாருங்க. மா மா வந்து ஹர்ஃபு நஃபியின், நஃபியுடைய ஹர்ஃபாகும், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதாகும். அமலு அமல லைச, லைசவுடைய அமலை அமல் செய்யும். லைச இஸ்ம கிரஃபம் ஹபருக்கும் நசபு செய்வது போல இதுவும் அந்த அமலை செய்யும். மபுனியும் நல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். அலிஃப் வந்திருக்குல்ல, அதனால சுக்கூன் தான். அதனாலதான் என்ன செய்யறாங்க, சுக்கூனின் மபுனி முன்னாடி வரக்கூடிய அமில் மூலம் இதுல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. அல் அசது என்பது இஸ்முமா, மாவுடைய இஸ்மாகும். இப்ப மா வந்து லைசாவுடைய அமல் செய்யும், அதனால லைசாவுக்கு இஸ்மு வர மாதிரி ஹபர் வர மாதிரி இதுக்கும் இஸ்மு ஹபர் வரும். இப்ப மாவுடைய இஸ்மு எது? இந்த அசது தான். இப்ப மாவுடைய இஸ்மாகும். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். இஸ்முக்கு ரஃபா தானே, அதான் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வ அலாமத்து ரஃபஹி, இன்னும் அந்த இஸ்மு மாவுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தா இருக்கும். பிகசீரின், இதுக்கு பாருங்க, அல் பாஉ, இந்த பா என்பது ஹர்ஃபு ஜர்ரின் ஜாயிதுன், அதிகப்படியான ஜர்ருடைய ஹர்ஃப் ஆகும். அப்ப அதிகப்படியான ஜர்ருடைய ஹர்ஃப், ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃப். கசீரின் என்பது ஹபரு மா, மாவுடைய ஹபராகும். மஜ்ரூருன் இன்னும் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப அசத் என்பது இஸ்முமா, கசீர் என்பது ஹபருமா. அப்ப ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். இந்த பா வந்துட்டனால வெளிப்படையில ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். லஃப்லன் வார்த்தையில் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். பி ஹர்ஃபில் ஜர்ரி, ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டு வார்த்தையில் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அஸ்ஸாயிதி, அது ஜர்ருடைய அதிகப்படியான அந்த ஹர்ஃபை கொண்டு வார்த்தையில் லஃப்லன் வெளிப்படையில் பார்க்கும் பொழுது லஃப்லன் வார்த்தையால் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். மன்சூபுன் தகதீரன், இன்னும் உள்ளுக்குள் உள்ரங்கத்தில் நசவு செய்யப்பட்டதா இருக்கும். உள்ரங்கத்தில் நசவு செய்யப்பட்டது. ஏன் நசவு செய்யப்பட்டதுன்றோம்? ஹபருமா, ஹபருக்கு நசபு தானே வரணும், அதனால உள்ரங்கத்தில் நசவு செய்யப்பட்டதா இருக்கும். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது. இந்த கசீரின் என்பது முலாஃபுன் என்று சொல்லியிருக்காங்க. அப்ப பின்னாடி முலாஃபிலேஹி வருது. சரி, அப்ப கசீரி, அப்ப வஸ்பத்தின்னு படிச்சோம்னா பின்னாடி இப்ப கசீரிக்கு நம்ம சொல்லிட்டோமா? இப்ப அடுத்து பாருங்க, அல் வஸ்பதி என்பதாகிறது முலாஃபுன் இலைஹி. வஸ்பதி என்பது முலாஃப் இலைஹி. முன்னாடி இது கசீரன் முலாஃபு, இது முலாஃப் இலைஹி. முலாஃப் இலைஹிக்கு என்ன யாராபு? மஜ்ரூருன், ஜர்ரு தானே. அப்ப ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த முலாஃப் இலைஹியோட ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து வாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். வஸ்பதி அப்படின்னு கஸ்ரத்து தானே கொடுத்தோம், அதான் அதோடைய அடையாளம். சரியா? அடுத்து பாருங்க, மா மா சாக்கா நஆமதி பி கசீரத்தைனின்னு படிச்சோம்ல. மா வந்து ஹர்ஃபு நஃபீன் அமலு அமல லைச, லைசோடைய அமலை அமல் செய்யும், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஹர்ஃப் ஆகும். அப்ப இந்த ஹர்ஃபு இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கும். லைசோடைய அமல் இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செய்யும். மபனியும் நல்ல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபனியாகும். அப்ப இது எப்பொழுதுமே அலிஃப் வந்துட்டா என்னதான்? சுக்குனின் மீது மபனி தானே, அதனால சுக்குனின் மீது மபனியாகும். சாக்கா, இது பாருங்க சாக்கானின்னு இருக்கும், இது இலாஃபத்தின் காரணமாக நூன் போயிருச்சு. சரியா? இஸ்முமா, அப்ப இது மாவுடைய இஸ்மாகும். இஸ்முக்கு என்ன செய்யணும்? ரஃபா தானே, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதோடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல் அலிஃபு, அலிஃபாக இருக்கும். அப்ப சாக்கா இந்த அலிஃப் தான் ரஃபாவுடைய அடையாளம். ஏன்னா இது முசன்னாவான ஒரு வார்த்தை, இரட்டிப்பை கவனிக்கக்கூடிய, இரட்டிப்பை காட்டக்கூடிய ஒரு வார்த்தை. இப்ப இருமையை அறிவிக்கக்கூடிய வார்த்தைக்கு ரஃபாவுடைய அடையாளமா என்னதான் சொல்லுவோம்? அலிஃப் தான் கொடுப்போம். அதான் சொல்றாங்க பாருங்க, என்னஹு முசன்னன், என்ன நிச்சயமாக இந்த சாக்கா என்ற வார்த்தை இந்த லஃப்லாகிறது முசன்னன், ரெட்டிப்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. முஹு முலாஃபுன், அதனால ரெட்டிப்பாக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கு அலிஃப் தான் அடையாளமா கொடுப்போம், ரஃபாவுடைய அடையாளமா. அதனால இங்க அலிஃப் கொடுத்திருக்கோம். முஹு முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது, முலாஃபாக இருக்கிறது. இப்ப முலாஃப்னா பின்னாடி முலாஃப் இலைஹி வரும். சரி, அப்ப இரண்டு இஸ்மும் சேர்ந்து வரும் பொழுது முதல் இஸ்முக்கு முலாஃபு, இரண்டாவது இஸ்முக்கு என்ன செய்வாங்க? அதை இணைக்கும் பொழுது என்ன செய்வாங்க? ரெண்டாவது முலாஃப் இலைஹின்பாங்க. இப்ப பாருங்க, ரெண்டாவது அந்நஆமத்தின்னு படிச்சோம்ல, அதோடைய யாரா பாருங்க முலாஃபு இலைஹி. இப்ப அது முலாஃபு, இது முலாஃபு இலைஹி. மஜ்ரூருன், இப்போ முலாஃப் இலைஹிக்கு என்ன யாரா கொடுக்கணும்? மஜ்ரூருன்.
ஜர்ரு தானே கொடுக்கணும், அதான் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் முலாஃபிலிஹியுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். வெளிப்படையா என்ன செய்வோம்? ஆமத்தின் நம்ம என்ன செய்வோம்? கஸ்ரா கொடுப்போம். இன்னைக்கு கசீர தைனி, இது பாருங்க, முன்னாடி சொன்ன மாதிரி தான். அல்பாவ் என்பது ஹர்ஃபு ஜர்ரின் ஜாயிதுன், ஜர்ருடைய அதிகப்படியான ஹர்ஃப் ஆகும். அப்ப ஜர்ரு செய்யக்கூடியதுதான், ஆனா அதிகப்படியான ஹர்ஃப். இதுல எந்த அர்த்தமும் வைக்க தேவையில்லை. இது இல்லாட்டியாலும் அர்த்தம் சரியாக இருக்கும். அதனாலதான் அதிகப்படி அதிகப்படின்னு சொல்றோம். முன்னாடி பாடத்திலே நேற்று கூட நம்ம கடைசி பாடத்தில் கூட நாம் பார்த்தோம் அல்லவா? என்னது? அதாவது இந்த பாவை எடுத்து விட்டாலும் அர்த்தம் சரியானதா இருக்கும். அதனாலதான் இந்த பாவை என்னன்னு சொல்றோம், அதிகப்படியானதுன்னு சொல்றோம். கசீர தைனி அப்படின்னு படிச்சோம். அப்ப கசீர தைனி என்பது ஹபருமா, மாவுடைய ஹபர் ஆகும். மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். பா வந்துருச்சுல, அதனால ஜாரு இது மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். லஃப்லன் வார்த்தையில் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். பி ஹர்ஃபில் ஜர்ரி ஜாயிதி, ஜர்ருடைய அதிகப்படியான ஹர்ஃபை கொண்டு வார்த்தையில் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். மன்சூபுன் தக்தீரன் உள்ளுக்குள் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன்னா இது ஹபருமால, அதனால உள்ளுக்குள் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்ல, அடுத்து பாருங்க, லைசத்தில் ஜாஹிலா பி முஹ்தரமாத்தின்னு சொன்னோம்ல. லைசத் என்பது லைச என்ப ஃபர்ஸ்ட் லைச சொல்லிடுவாங்க, அடுத்து தாவை தனியா சொல்லுவாங்க. சரியா? லைச என்பது ஃபஅலுன் மாதின் நாசிஹுன் மப்னியுன் அலல் ஃபதஹி. இப்போ மாதியான ஃபஅல், லைச என்பது மாதியான ஃபஅல், கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லாகும். நாசிஹுன் அதாவது அமலை மாற்றக்கூடியது, அழிக்கக்கூடியது. அமலை என்ன செய்யும்? அழிக்கக்கூடியதா இருக்கும். என்ன அமல் அழைச்சிச்சு? அதாவது ஜாஹிலாத்து பி முஹ்தரிமாத்தின் முபத்ததா ஹபரா வந்திருக்கும். அந்த முபத்ததா ஹபருடைய அமலை அழித்து இது ஒரு புது அமலை கொடுத்துச்சுல. இது இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் என்ன செஞ்சுச்சு? ஒரு புது அமல் கொடுத்துச்சுல. அதனால இந்த பழைய அமலை முபத்ததா ஹபரை என்ன செய்யும்? அந்த பழைய அமலை நாசிஹ் அழிக்கக்கூடியதா இருக்கும். மபனியுன் அல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபனியாகும். லைசன் என்ன செஞ்சோம்? ஃபதஹ் தானே கொடுத்தோம். அப்ப ஃபதஹின் மீது மபனியாகும். இப்ப மாலியான ஃபேல்கள் எல்லாம் என்னதான்? மபுனி தானே. அப்ப இந்த மபுனி ஃபதஹின் மீது மபுனியாகும். வத்தா ஒலி தனீசி, இன்னும் இந்த கடைசியில் இருக்கக்கூடிய இந்த தா என்பது பெண்பாலுக்குரியதா இருக்கும். அடுத்த ஜாஹிலாத்து பாருங்க. அது ஜாஹிலாத்து என்பது இஸ்மு லைச, லைசவுடைய இஸ்மாகும். மர்ஃபூன், அப்ப இஸ்முக்கு என்னதான்? ரஃபா தானே வரும். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். இப்போ அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த இஸ்மு லைசவுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது லம்மத்து லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத் ஆகும். என்ன செஞ்சோம்? லம்மத்து லாஹிரா, வெளிப்படையான லம்மத் தானே கொடுத்தோம். அடுத்து பி முஹ்தரமாத்தின், பி முஹ்தரமாத்தின் முன்னாடி நம்ம யாரா பார்த்தோம்ல, அதே தான். அல்பா ஹர்ஃபு ஜர்ரின் ஜாயிதுன், ஜர்ருடைய அதிகப்படியான ஹர்ஃபாகும். அதிகப்படியான ஹர்ஃபு ஏன் இந்த பா இல்லாட்டியாலும் அர்த்தம் நிலையானதா இருக்கு, எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. முஹ்தரமாத்துன், முஹ்தரமாத்தின் அப்படின்னு படிச்சோம்ல, அது வந்து ஹபரு லைச, லைசாவுடைய ஹபர் ஆகும்.
சரியா? மஜ்ரூருன் லஃப்லன் பி ஹர்ஃபில் ஜர்ரி ஜாயிதி, ஜர்ருடைய அதிகப்படியான ஹர்ஃபை கொண்டு வார்த்தையில் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வெளியே பார்க்கும்போது ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். ஆனால் இது உள்ளுக்குள் எப்படி இருக்கும்? மன்சூபுன் தக்தீரன், உள்ரங்கத்தில் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப உள்ரங்கத்தில் எப்படி இருக்கும்? நசபு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன்னா லைசாவுடைய ஹபர்ல ஹபருக்கு நசபு தானே வரும். அதனால உள்ரங்கத்தில் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப அடுத்து பாருங்க, இறுதியாக லைசல் புகாது பி மஹ்பூபீன. லைச என்பது ஃபஅலுன் மாதின் நாசிஹுன் மப்னியுன் அலல் ஃபதஹி, கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய ஃபஅல். நாசிஹுன்னா அமலை அளிக்கக்கூடியது. முன்னாடி நம்ம நாசிஹு விளக்கம் பார்த்தோம்ல. மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். அப்ப இது ஃபதஹின் மீது மப்னி. அதே போல அமலை, பழைய அமல் முபத்ததா ஹபருடைய அமலை அளிக்கக்கூடியது. அதே போல கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடியது. புகாத்து என்பது இஸ்மு லைச, லைசாவுடைய இஸ்மாகும். அப்ப இஸ்மு லைசக்கு இஸ்முக்கு என்ன ஒரு ரஃபா தானே, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, லைசாவுடைய இஸ்மின் ரஃபாயின் அடையாளமாகிறது. அல்லம்மத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். லம்மத் தானே கொடுத்தோம். வபி மஹ்பூபீன, அப்ப இதுக்கு பாருங்க, அல்பாஉ ஹர்ஃபு ஜர்ரின் ஜாயிதுன், பா என்பது ஜர்ருடைய அதிகப்படியான ஹர்ஃப் ஆகும். இப்ப இது அதிகப்படியா வந்திருக்கு. மஹ்பூபீன அப்படின்றதுக்கு என்ன பாருங்க, ஹபரு லைச, இது லைசாவுடைய ஹபர் ஆகும். மஜ்ரூருன் லஃப்லன் பி ஹர்ஃபில் ஜர்ரி ஜாயிதி, அதிகப்படியான ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டு, ஜர்ரின் அதிகப்படியான ஹர்ஃபை கொண்டு வார்த்தையில் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். பி மஹ்பூபின்னு என்ன செஞ்சிருக்கும்? ஜர்ரு தான் செஞ்சிருக்கும். அதுக்கு அடையாளமா இந்த யா வந்திருக்குது. சரியா? ஜம்மு முதக்கர் சாலிம்னால யாவை அடையாளமா கொடுத்திருக்கோம். ஆனா மன்சூபுன் தகுதீரன், உள்ரங்கத்தில் உள்ளுக்குள் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். லைசாவுடைய ஹபர்னால நசபு தானே வரணும், அதனால உள்ளுக்குள் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இந்த பா வந்துட்டதுனால வெளியே என்ன செய்யறோம் நம்ம? நசப் ஜர்ரு செய்யறோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதோடு முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சியை அடுத்த பாடத்தில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.